வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெறும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கோபிசெட்டிப்பாளையத்தில் 1185 கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. மொத்தம் 1,14,985 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 99 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் 49,800 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 108 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 109 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் 310 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 56 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 30 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெதப்பம்பட்டியில் 9500 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 92 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 103 ரூபாய் 40 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் 710 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 65 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 101 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணத்தில் 160 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 66 ரூபாய் 81 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 86 ரூபாய் 61 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடிபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 110 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 113 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 99 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 97 ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.